ஏங்க ஏங்க.
ஏண்டி, ஏன் கூப்பிட்ட?
ஒன்றும் இல்லைங்க, குழம்புக்கு ஒன்றும் காய் இல்லை, அதான் தோட்டத்துக்கு போய் முருங்கைக்காயை பறிச்சுட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லலான்ட்டு.
ஆமாம் ஆமாம், நானும் இன்னும் காய் தோட்டத்துக்கு போகவே இல்லை, ரெண்டு மூணு நாள் ஆச்சு. சரி, நான் போயிட்டு நானும் பார்த்துட்டு பறிச்சுட்டு வரேன். அடடா, முருங்கைக்காய் நல்லா வந்திருக்கு. பார்ப்போம், இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதுதான். மக்களே, இன்றைக்கி நான் உங்களுக்கு முருங்கைக்காயை பற்றி என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும்.
ஏ தம்பி, இன்றைக்கி தான் தோட்டத்துக்கு வரணும்னு நினப்பா? வாப்பா வாப்பா.
முருங்கைக்காயில் வந்து விட்டமின் சி வந்து நிறையா இருக்குது. அதனால் வந்து இதை சாப்பிட்டா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, சரிங்களா?
மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரெண்டாவது பாயிண்ட் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இதில் வந்து கால்சியம், இரும்பு சத்து, அப்புறம் வந்து வைட்டமின்கள் நிறையா இருக்கிறதால இதை வந்து டெய்லி வாரத்துக்கு ரெண்டு டைம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லாயிருக்கும்.
மூணாவது பாயிண்ட் இதில் நான் சொல்கிறேன் கேளுங்க. இதில் வந்து இது வந்து கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பிரச்சனைகளுக்கு வந்து இது வந்து நல்லது. ரெண்டாவது வந்து சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தாலும் இதை வந்து குணப்படுத்திடும்.
வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக பிரச்சனை மற்றும் ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணி தரும். அப்படிங்கும்போது உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், சரிங்களா?
மலச்சிக்கலால் அவதிப்படுறவங்க, அப்புறம் மூல நோயால் அவதிப்படுறவங்க, அப்புறம் சளி பிரச்சனை இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து முருங்கைக்காய் சாப்பிட்டா இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிடும்.
முருங்கைக்காய் முருங்கைக்காயில் வந்து என் பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு வந்து தொண்டை கரகரப்பாக இருந்ததுன்னா பிரச்சனையை தீர்த்துரும். தொண்டையில் புண்ணு இருந்தால் அதுக்கு இது ரொம்ப நல்லது. ஆஸ்துமா, கல்லீரல் இந்த போன்ற பிரச்சனைகளுக்கெலாம் வந்து இது வந்து நல்லா குணப்படுத்தி விடும். அதனால் இதை டெய்லி வாரத்தில் ரெண்டு நாள் வந்து முருங்கைக்காய் சாப்பிடுங்க. பாய் மக்களே.
வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.